அன்புக்கினிய இமாம்களே, மார்க்க அறிஞர்களே, அரபிக் கல்லூரி அல்லது மதரசாக்களில் பயின்று கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்களே, ஆலிமாக்களே, உங்கள் அத்தனை பேர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. Hira skill development Academy நடத்தும் இமாம்களுக்கான Social community development studies என்னும் இணையவழி பயிற்சி வகுப்பு குறித்து ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு தருவதற்காக உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். நம்முடைய இமாம்கள், மார்க்க அறிஞர்கள், மார்க்க அறிஞர்களாக தங்களை உருவாக்கி கொள்வதற்காக அரபிக் கல்லூரியிலே மதரசாக்களிலே பயின்று கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்கள், ஆலிமாக்கள், அதே போன்று பிஏ அல்லது எம்ஏ பாடத்திட்டத்தில் பட்டப்படிப்பில் அரபிக் அல்லது இஸ்லாமிக் ஸ்டடீஸ் என்னும் பட்டங்களை பெற்றிருக்கக்கூடியவர்கள் அல்லது பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் என்று இந்த தரப்பைச் சேர்ந்தவர்களை இந்த வகுப்பில் இணைத்து கொண்டு அடுத்த ஓராண்டு காலம் இணைய வழியில் திறன்சார் சமூக மேம்பாட்டு கல்வியை வழங்க இருக்கிறது Hira skill development Academy. இந்த பாடத்திட்டத்தினுடைய, இந்த இணையவழி கல்வியினுடைய நோக்கம் அல்லது திட்டம் என்னவென்றால், ஒரு சமுதாயத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்பதற்காக தயாராக இருக்கிறவர்கள் தலைமை பொறுப்பிற்கு பொருத்தமானவர்களாக இமாம் பெருமக்கள் இருக்கிறார்கள். அல்லது சமூகம் சார்ந்த கல்வியை தருவதற்காக ஆசிரியர் பணிகளுக்காக தங்களை உருவாக்கி கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வெறும் மார்க்கம் சார்ந்த சட்டத்திட்டங்களை, மார்க்கம் சார்ந்த கல்விகளை மட்டும் கற்றுக்கொண்டு அதற்கு உரித்தானவர்கள், அதற்கே உரித்தானவர்கள், அதற்கே உரியவர்கள் என்கிற அடையாளத்தை மட்டும் வைத்துக் கொள்ளாமல் பல்துறை சார்ந்த அறிவுடையவர்களாகவும் பல்துறை சார்ந்த தொழில்நுட்ப திறனுடையவர்களாகவும் நம்முடைய இமாம் பெருமக்கள், ஹசரத்கள், மார்க்கத்திற்காக பணியாற்ற வரக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் மனிதர்களை, சமூகத்தினுடைய அங்கத்தினர்களை சந்திக்கக்கூடியவர்கள், பல்துறை சார்ந்த முறையான கல்வியை கற்று அவர்கள் ஒரு மிகச்சிறந்த அறிஞராகவும் தொழில்நுட்ப வல்லுநராகவும் உருவாக வேண்டும் என்பதுதான் இந்த Hira skill development அகாடமியினுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த பாடத்திட்டத்தினுடைய தேவை என்னவென்று சொன்னால், ஒரு காலத்தில் பெருமானார் காலம் தொட்டு ஒரு காலம் குறிப்பிட்ட இந்திய விடுதலை போராட்ட காலம் வரை மார்க்க அறிஞர்கள் பெற்றிருந்த கல்வி என்பது சமயம் சார்ந்த வகுப்புகளை நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் அல்லது அறிஞர்கள் பெற்றிருந்த கல்வி என்பது இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடியதை போன்று அரபிக் கல்லூரிக்கு என்று ஒரு பணி தனி பாடத்திட்டம், இஸ்லாமிய கல்விக்கு என்று ஒரு பணி தனி பாடத்திட்டம், பொதுக்கல்வி அல்லது உலகளாவிய கல்வி என்கிற அளவிலான தனி பாடத்திட்டம் என்று ஒன்று கிடையாது.
மொரோக்கோ நாட்டிலே இருக்கக்கூடிய அல் ஹராமி என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு பள்ளிவாசலினுடைய ஒரு பகுதியில் ஒரு மதரசாவாக துவங்கப்பட்டது. அந்த மதரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது இந்தியா விடுதலை அடைகிற காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அது ஒரு பல்கலைக்கழகமாக தன்னை உருவெற்றுக் கொண்டது. மொரோக்காவினுடைய தேசத்து மக்கள் மட்டுமல்ல, உலகின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் அந்த அல்ஹராமி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்திற்கு சென்று அங்கே மார்க்கத்தை கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அங்கே அவர்கள் விஞ்ஞானத்தை கற்றுக்கொள்கிறார்கள், ஆராய்ச்சியை மேற்கொள்கிறார்கள், வானியலை கற்றுக்கொள்கிறார்கள், பூகோளத்தை கற்றுக்கொள்கிறார்கள், உலகத்தினுடைய தத்துவங்களை கற்றுக்கொள்கிறார்கள், ஒரு சமுதாயத்தை வழிநடத்துவதற்கான நிர்வாகத்திறனை பெற்றுக்கொள்கிறார்கள். எதுவெல்லாம் ஒரு தலைமைத்துவத்திற்கு பொறுப்புக்கு அலங்காரமாக இருக்குமோ, எதெல்லாம் அந்த தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியவருக்கு அடிப்படை அறிவாக இருக்க வேண்டுமோ, அத்தனை விஷயமும் இன்றைக்கு அந்த பல்கலைக்கழகம் திறந்து கொண்டிருக்கிறது. மிகச்சிறந்த தலைச்சிறந்த வல்லுநர்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. உலகளாவிய அளவில் மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளர்களை, சயின்டிஸ்டுகளை உருவாக்கி தந்திருக்கிறது. மிகச்சிறந்த பிலாசபர்களை உருவாக்கி தந்திருக்கிறது. இப்படியான கல்வி நம்முடைய இந்திய சூழலில், தமிழக சூழலில் சமயத்தை கற்றுக் கொடுப்பதற்காக உருவாக்கப்படக்கூடியவர்களுக்கும் மார்க்க பணியாற்றுவதற்காக உருவாகுவதற்கும் தரப்படுகிறதா என்று கேட்டால், இப்போது கொஞ்சம் உலகளாவிய கல்வியோடு, குறிப்பாக புதிதாக பயின்று வரக்கூடிய மாணவர்களுக்கு, ஆலிம் மாணவர்களுக்கு பட்டப்படிப்போடு சேர்ந்து இந்த கல்வியை கற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவை பல்துறை சார்ந்த அறிவாக இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. இந்த சூழலை மாற்ற வேண்டும் என்றால் ஒரே பல்கலைக்கழகத்தில், ஒரே கல்லூரியில், ஒரே நிறுவனத்தில் எல்லா அறிவையும் தருவது என்பது சாத்திய குறைபாடுடையது. எனவேதான் இணையத்தின் வழியாக இவர்களை இணைத்து கொண்டு எதெல்லாம் நம்முடைய சமூகத்தில் திறனுடையதாக இருக்கிறதோ, எதெல்லாம் சமூகத்தினுடைய அடிப்படை தேவையாக இருக்கிறதோ அவற்றை நம்முடைய ஆலிம் பெருமக்களுக்கு கற்றுக் கொடுப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். நம்முடைய வகுப்பில் அரசியலமைப்பு சட்டம் குறித்து பாடத்திட்டம் இருக்கிறது, அடிப்படை சட்டம் குறித்த பாடத்திட்டம் இருக்கிறது, தொழில்நுட்பம் சார்ந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றிய பாடத்திட்டம் இருக்கிறது, கம்ப்யூட்டர்கள் பற்றிய அடிப்படை கல்வி இருக்கிறது, அதே போன்று ஆண்ட்ராய்டு டெக்னாலஜி பற்றின குறை பாடத்திட்டங்கள் இருக்கிறது. அதே போன்று சமுதாயத்திற்கு என்னென்ன தேவை, ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு கல்வி வேண்டுமா, உயர்கல்வி பட்ட மேற்படிப்பிற்கு பிறகு என்னென்ன கல்வியை தன்னுடைய சமூகத்தினுடைய மாணவர்கள் படிக்க வேண்டும் என்று ஒரு இமாம் வழிகாட்டக்கூடிய அளவிற்கு அவரை ஒரு கல்வி பயிற்றுனராக நாம் மாற்றி வருகிறோம். அதே போன்று ஒரு அடிப்படை மருத்துவம் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். என்னென்ன நோய்கள் ஏற்படும், என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன அறிகுறி, என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் இருந்தால் என்னென்ன சிறப்பு மருத்துவரை சந்திக்க அந்த சமுதாயத்தை, அந்த மொஹல்லாவில் இருக்கக்கூடிய மனிதர்களை வழிநடத்த வேண்டும். ஒரு பள்ளிவாசலில் வரக்கூடிய இமாம் அந்த பள்ளிவாசலில் தொழுகைக்காக ஒருங்கிணைக்கக்கூடிய அத்தனை பேரையும் சந்திக்கிறார், அத்தனை பேரையும் பார்க்கிறார். ஒருவர் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறாரா, அவரை அழைத்து அவருக்கு என்ன நோய் என்று கண்டுபிடித்து அவரை குறிப்பிட்ட துறை சார்ந்த மருத்துவரிடம் அனுப்பி வைக்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் நம் முஹல்லாவில் இருக்கக்கூடிய மருத்துவருக்கு இருக்க வேண்டும். நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையை நாம் போய் உயர்கல்வி குறித்த ஆலோசனையை நம் முஹல்லாவில் இருக்கக்கூடிய இமாமை பார்த்து கேட்டு வா என்று அனுப்பி வைக்கக்கூடிய அளவிற்கு நம் முஹல்லாவில் இருக்கக்கூடிய இமாம்கள் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். கல்வித்துறை சார்ந்த அறிவு பெற்றவராக இருக்க வேண்டும். ரெவின்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறையிலே என்னென்ன சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது, அந்த சான்றிதழ்களுக்கு என்னென்ன அடிப்படைகள் வேண்டும், என்னென்ன கிரைட்டீரியாக்கள் கேட்கிறார்கள், அதை எப்படி விண்ணப்பிப்பது, எப்படி அவை பரிசீலிக்கப்படுகிறது, எப்படி அதை நாம் சான்றிதழ்களாக பெற்றுக்கொள்வது, அந்த சான்றிதழ்களில் வரக்கூடிய அடிப்படை குளறுபடிகள் என்ன, அப்படி ஒருவேளை ஒரு குறைபாடு ஏற்பட்டு விட்டால் அதற்கு மாற்று ஏற்பாடு என்ன, இவையெல்லாம் ஒரு இமாமுக்கு தெரிந்திருந்தால் இத்தகைய அறிவு பெற்றிருக்கக்கூடிய இமாம் ஒரு மொஹல்லாவினுடைய பள்ளிவாசலில் இருப்பது ஒரு பல்கலைக்கழகமே அந்த பள்ளிவாசலில் இருப்பதற்கு சமம். அராபிக் படித்தவர்கள், இஸ்லாமிக் ஸ்டடீஸ் படித்தவர்கள் அடுத்ததாக தாங்கள் பயிற்றுவிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் வழங்குகிற இந்த கல்வியை பெற்றுக்கொண்டு அடுத்தவர்களுக்கு இந்த கல்வியை வழங்கினால் இங்கே ஐம்பது பேர் நூறு பேர் கற்றுக்கொண்டார்கள் என்றால் இது ஆயிரக்கணக்கான பேருக்கு போய் சேரும். எனவே பயிற்றுவிக்கிற நிலையில் இருக்கக்கூடிய அரபிக் ஸ்டூடெண்ட்ஸ், இஸ்லாமிக் ஸ்டடீஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வகுப்பில் இணைவது மிக மிக கட்டாயமானது. அதே போன்று ஆயிரக்கணக்கில் ஒரு மொஹல்லாவாசிகள் அத்தனை பேரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு இமாம் பல்துறை சார்ந்த அறிவோடும் பல்துறை சார்ந்த தொழில்நுட்ப ஆற்றலோடும் உருவாகி வருவாரேயானால் நிச்சயமாக இந்த சமூகத்தினுடைய மாற்றத்திற்கான விதையை விதைக்கக்கூடியவர்களாக அறிஞர் பெருமக்கள், மார்க்க அறிஞர்கள் விளங்குவார்கள் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு வாரம் முழுவதும் திங்கள் முதல் வெள்ளி வரை இஷா தொழுகைக்கு பிறகு சரியாக இந்திய நேரம் எட்டு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு சார்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது துறைகளை ஐம்பது துறைகளை ஒருங்கிணைத்து ஐம்பது துறைகள் சார்ந்த பாடத்திட்டம் தனித்துவமாக உருவாக்கப்பட்டு அந்த தனித்துவமான பாடத்திட்டத்தோடு அறிஞர் பெருமக்கள் அந்த துறை சார்ந்த வல்லுநர்களையும் இந்த வகுப்புகளிலே பங்கேற்று அவர்களையும் பாடம் நடத்த வைத்து பல்வேறு துறை சார்ந்த அறிஞர்களின் அறிவையும் ஆற்றலையும் உங்களுக்கு தருவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்காக தனித்துவமான பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. வகுப்பு வாரியாக பாடத்திட்டங்கள் உங்களுக்கு நடத்தப்பட இருக்கிறது. எனவே இந்த அரிய வாய்ப்பை Hira skill development Academy வரும் செப்டம்பர் பதினாறாம் நாள் முதல் பதினாறாம் தேதி முதல் தொடர்ந்து ஓராண்டு காலம் நடத்த இருக்கிறது. இந்த வகுப்பை இமாம்கள், மார்க்க அறிஞர்கள், அரபிக் கல்லூரி அல்லது மதரசாக்களிலே பயின்று கொண்டிருக்கிற மாணவ மாணவிகள், ஆலிமாக்கள், பிஏ அல்லது எம்ஏ Arabic Islamic studies பயின்று கொண்டிருப்பவர்கள் அல்லது பட்டம் பெற்றவர்கள் பயன்படுத்தி கொள்ள உங்களை அன்பாடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று இந்த தகவலை உங்களை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள். உங்களை சார்ந்தவர்கள் நான் மேலே குறிப்பிட்டபடியான தகுதியுடையவர்களாக, இந்த கல்வியை கற்பதற்கு தகுதியுடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த தகவல் போய் சேரும்படியாக நீங்கள் இந்த தகவலை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப்களிலே பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய முகநூல்களிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். தரப்பட்டிருக்கிற மொபைல் நம்பர், அதாவது nine zero eight zero four seven five seven eight zero என்னும் மொபைல் நம்பருக்கு உங்களுடைய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வையுங்கள். உங்களுக்கான இணையவழி விண்ணப்ப படிவம் அனுப்பி வைக்கப்படும். அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பித்து ஒரு நயா காசு செலவு செய்யாமல் முழுக்க முழுக்க இமாம்களுக்காக இலவசமாக நடத்தப்பட இருக்கிற இந்த வகுப்பில் நூறு சதவிகிதம் அட்டண்டன்ஸுடன் பங்களிப்பு செய்து இந்த சமூகத்திற்கான மாற்றத்தை நீங்கள் தர வேண்டும் என்கிற நல்ல கோரிக்கையோடு தொடர்ந்து திறன் சார்ந்த பயிற்சி வகுப்புகளை கடந்த நான்கு ஆண்டுகளாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய Hira skill development Academy மிகுந்த வாஞ்சியோடு, மிகுந்த சிரத்தையோடு, மிகுந்த எதிர்பார்ப்போடு, சமூக பொறுப்புணர்வோடு இந்த ஆலிம் பெருமக்களுக்கான Social community development studies என்கிற இந்த பாடத்திட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்ள சமூகத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்தினரும் தங்களுடைய முஹல்லாக்களில் இருக்கக்கூடிய இமாம்களுக்கு, அரபிக் கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய ஆலிம் மாணவ மாணவிகளுக்கு, மதரசா மக்களுக்கு, பெண்களுக்கு இந்த அற்புதமான தகவலை கொண்டு சேர்க்க நீங்கள் ஒவ்வொருவரும் உதவ வேண்டும் என கேட்டு அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.